அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சிந்தனையில் ஒரு சின்ன விளக்கம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தினம் தினம் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களை கடைப்பிடிச்சாலே போதும். இந்த உலகத்தில் நம்ம ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக பெண்களை முதல்ல மதிக்கணும். பெண் ஆகப்பட்டவ இந்த உலகத்தை காக்கக்கூடிய தெய்வம். ஏன்னா பூமாதேவி நடக்கிற அதர்மங்களை எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி வாய்ந்தவளாக இந்த உலகத்தில் பிறந்திருக்கா. அவளுக்கு பூமாதேவின்னு பேர். இந்த உலகத்தில் எல்லாரும் அவளை மிதிக்கிறோம், அவள் எல்லாத்தையும் தாங்கிக்கிறா. பூமிக்கு பூமாதேவி அப்படின்னு பெண்களோட பேரை தான் சூட்டியிருக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தில் இயற்கையோட சார்ந்த எல்லாத்துக்குமே பெண்களோட பேரை தான் வச்சுருக்காங்க. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் ஒரு பெண்ணுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னாலே அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ நல்லா இல்லைன்னு தான் அர்த்தம். பெண் என்றாலே காக்கப்பட வேண்டியவள், போற்றப்பட வேண்டியவள் என்று தான் அர்த்தம். பெண்ணை கஷ்டப்படுத்தணுன்னா ஏழேழு ஜென்மம் பாவம் தீராதுன்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் பெண் இல்லைனாலே அது துடுப்பில்லாத படகு தாங்க. மனித பிறவியில் மட்டும் பெண்கள் முக்கியம் இல்லை, அந்த தெய்வத்துக்கே நம்ம சிவபெருமான் இருக்காரே, அவருக்கே சக்தி இல்லைன்னா அவரால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. பெண்களுக்கு ஏன் சக்தின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, பெண்களுக்கு தாங்கக்கூடிய சக்தி அதிகம், அதனால தான் சக்தின்னு பேர் வச்சுருக்காங்க. பெண்களோட பெருமையை பேசணுன்னா இன்னைக்கு ஒரு நாள் பத்தவே பத்தாது. கடவுளோட படைப்பில் மனிதனுக்கு ஏழு ஜென்மம் சொல்கிறாங்க. நமக்கு இது எத்தனாவது ஜென்மம்னே தெரியாது. நாம் இந்த ஜென்மத்தில் என்ன செஞ்சோம் கொஞ்சோன்னு நம்ம யோசிக்கணும். நம்ம இத்தனை வருஷத்தில் நம்ம பிறந்ததுலேருந்து யாருக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம், யாருக்கு எவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்கோம், கொஞ்ச நேரம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா நம்மளை பற்றி நாமளே அறிஞ்சிக்கலாம். நாம் இனி வரும் காலங்களில் இருக்க போகிற கொஞ்ச நாளாக நிறைய நாளாக அது எனக்கு தெரியாது. நம்ம வாழ்கிற வரைக்கும் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை கடைப்பிடிக்கணுங்க. பிறர் புண்படும்படி பேசாதே, வாழும் வரை போராடு. கோபம் உன் உயிரை கொன்றுவிடும். நம்மால் பிறர் வாழ வேண்டும், யாருக்கும் துரோகம் செய்யாதே. நம்பி வந்தவளை கைவிடாதே. தாயை விட சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை. விதை விதைத்தால் விதை வளரும், வினை விதைத்தால் வினை வளரும். உன் மனைவியை சந்தோஷமாக வைத்துக்கொள், உன் வம்சமே நல்லாயிருக்கும். தாயை விட சிறந்தவள் மனைவி, உன்னை கடைசி வரை சுமப்பவள் மனைவி, உயிரை விட மேலானவள் மனைவி. மனைவி பேசும் அனைத்து வார்த்தையும் உன்னை நல்வழிப்படுத்தும். மனைவியை நேசி, உன் குலதெய்வம் பேசும். பெண்ணை மதித்து நடந்தால் நீதான் கடவுள். பெண்ணை வாழவிடு, வாழும் வரை சந்தோஷமாக வாழட்டும். கருவை சுமப்பவள் மனைவி, உன் உயிரை சுமப்பவளும் மனைவி. உனக்காக உயிருள்ளவரை போராடுவாள்.
பூமாதேவியும் பெண்தான், அவள் பொறுமைதான் இந்த நாட்டை காக்கிறது. மனைவியின் பொறுமைதான் உன் வீட்டை காக்கிறது. பொறுமையே உன்னை பெருமையாக வாழவிடும். கண்ணியம் தவறாதே, கட்டுப்பாட்டை இழக்காதே, மீறாதே, பிறர் மதிக்கும்படி வாழு. புறம் கூறாதே, குற்றம் கண்டுபிடிக்காதே, எல்லோர் இதயத்திலும் குடியேறு. கடமை தவறாதே, வாழும் வரை மற்றவருக்கு உதவியாக இரு. நல்லதையே நினை, நன்றி உள்ளவனாக இரு. யாருக்கும் கெடுதல் செய்யாதே, நம்பி வந்தவளை கைவிடாதே. தாயை நேசி, அடுத்தவரை சந்தோஷப்படுத்தினால் நாம் சந்தோஷமாக வாழலாம். நிமிடத்திற்கு நிமிடம் கடவுளை வேண்டு. எதையும் தாங்கும் இதயம் வேண்டும். கோபம் நம்மையும் அழித்து மற்றவரையும் அழித்துவிடும். கோபம் கொள்ளாதே. நாம் வாழ்வதும் சாவதும் நம் கையில் இல்லை. பிறப்பு இருந்தால் இறப்பும் உண்டு. நீ வாழ கற்றுக்கொள், பிறர் வாழ வழி செய். உன் உயிர் இந்த பூமியில் இருக்கும் வரை உன் தாய் தந்தையை கைவிடாதே. இன்று செத்த பிணத்தை பார்த்து நாளை சாகும் பிணம் அழுகிறது. சாக போவதற்குள் சாதித்துவிடு. சாவே உன்னை கண்டு நடுங்க வேண்டும். நீ அவ்வளவு நல்லவனாக வாழ வேண்டும். என்றாவது ஒரு நாள் சாகத்தான் போகிறாய். ஊரே உன்னை புகழ வேண்டும். கடைசி காலத்தில் கூட வருவது பணமோ சொத்தோ இல்லை. நல்லது செய்து இருந்தால் நல்லது வரும், கெட்டது செய்து இருந்தால் கெட்டதே வரும். நல்லதை மட்டும் செய், உனக்கு நல்லது. உன் குழந்தையை நன்றாக வளர்க்க வேண்டும். உன்னை பார்த்துதான் உன் குழந்தை வளரும். உன்னுடைய பிரதிபிம்பம்தான் உன்னுடைய குழந்தை. என்ன செய்கிறாயோ அதையே தான் உன் குழந்தை செய்யும். குழந்தையை அடிக்காதே, குழந்தையும் தெய்வமும் ஒன்று. நீ ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கும் போது பார்த்து எடுத்து வை. உன்னை பார்த்து வளரும் குழந்தை நாளை எல்லோருக்கும் நல்லதை செய்யட்டும். உன் பிறப்பில் நீ எதையும் கொண்டு வரவில்லை, உன் இறப்பில் நீ எதையும் கொண்டு செல்லப் போவதும் இல்லை. உன்னுடைய உயிர் உனக்கே சொந்தமில்லை. உன்னிடம் அன்பு இருந்தால் தெய்வம் குடியிருக்கும். உன்னுடைய பிறப்பு ஒரு சகாப்தமாக இருக்கட்டும், சாதனையாக மாறட்டும். நீ வாழ்ந்த வாழ்க்கை பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். அன்பே கடவுள், அன்பே ஆனந்தம், அன்பே சிவமயம், அன்பே தத்துவம், அன்பே லட்சியம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.